தஞ்சை மாவட்டம் திருக்காட்டுப்பள்ளி அருகே உள்ள பூண்டிமாதா பேராலயத்தில் ஆண்டுபெருவிழா கொடியேற்றத்துடன் கோலாகலமாக துவங்கியது. இந்தியாவில் உள்ள பசிலிக்கா என்று அழைக்கப்படும் கத்தோலிக்க கிறிஸ்துவ பேராலயங்களில் பூண்டிமாதா பேராலயம் ஒன்றாகும். இங்கு ஆண்டுதோறும் பெருவிழா மே 6ஆம் தேதி துவங்கி 15ஆம் தேதி வரை நடைபெறும். பூண்டிமாதா சொரூபம் சிறிய சப்பரத்தில் மல்லிகை மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு பக்தர்கள் இறைபாடல்களுடன் சுமந்து வந்தனர். மாதாவின் திருவுருவம் வரையப்பட்ட வண்ணக் கொடியுடன் பக்தர்கள் முன் சென்றனர். கும்பகோணம் மறைமாவட்ட ஆயர் ஜீவானந்தம் அமலநாதன் தலைமையில் பூண்டிமாதா பேராலய அதிபரும் பங்கு தந்தையுமான பிஜெ.சாம்சன், துணை அதிபர் ஜெ.ரூபன் அந்தோனிராஜ், பூண்டிமாதா தியான மைய இயக்குநர் எஸ். ஆல்பர்ட் சேவியர், உதவி தந்தைகள் எஸ். ஜான்லுடீஸ், என்.ஜெ.செபஸ்டின், ஆன்மீக தந்தைகள் ஏ. அருளானந்தம், பி. ஜோசப் மற்றும் சுற்றுவட்ட பங்கு தந்தையர் பங்கேற்ற ஊர்வலம் பேராலயத்தின் முன்பாக உள்ள கொடிமரத்தை அடைந்தது. கும்பகோணம் மறைமாவட்ட ஆயர் ஜீவானந்தம் அமலநாதன் கொடியை புனிதப்படுத்தி 6:30 மணிக்கு கொடிமரத்தில் ஏற்றி விழாவை தொடங்கி வைத்தார். கூடியிருந்த மக்கள் "மாதாவே வாழ்க, பூண்டி அன்னையே வாழ்க" என்று கோஷமிட்டனர். பின்னர் மாதா அரங்கத்தில் நடைபெற்ற திருப்பலி பூஜையில் ஆயர் மறையுரையாற்றி அருளாசி வழங்கினார். கொடியேற்ற விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
உதவி புரிந்தருளா. வாழ்க.